குறள் எண் முப்பத்தி எட்டு, அதிகாரம் அறன் வலியுறுத்தல். வீழ்நாள் படாமை நன்றாற்றின் அஃதொருவன் வாழ்நாள் வழியடைக்கும் கல். வீழ்நாள் படாமை நன்றாற்றின் அஃதொருவன் வாழ்நாள் வழியடைக்கும் கல். பொருள்: ஒருவன் அறம் செய்யத் தவறிய நாள் ஏற்படாதவாறு அறத்தை செய்வானானால் அதுவே அவன் உடலோடு வாழும் நாள் வரும் பிறவி வழியை அடைக்கும் கல்லாகும். முதல் வரி எடுத்துக்கலாம். வீழ்நாள் படாமை நன்றாற்றின். இதுல வீழ்நாள் அதுக்கு என்ன பொருள்னா வீணாக்கப்படும் நாள், வீணாகும் நாள் அப்படிங்கிற பொருள். இப்போ நாம ஒரு செயலை தினமும் செஞ்சுக்கிட்டே இருக்கோம் அப்படின்னா ஒரு நாள் அதை செய்யாம விடும்போது அந்த நாள் வீணாயிடுச்சு அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? நாம ஒரு நாள் வேலைக்கு போக தவறிட்டோம் அப்படின்னா அந்த நாளே வீணாயிடுச்சு அப்படின்னு சொல்வதுண்டு. அதே மாதிரி வீணாக்கப்படும் நாள் அதுதான் வீழ்நாள் அப்படின்னு சொல்றாங்க. படாமை இதுக்கு என்ன பொருள்னா படாமல், உண்டாகாமல் அப்படிங்கிற பொருள். அப்போ வீழ்நாள் படாமை அப்படின்னா என்ன பொருள்? ஒரு நாள் கூட வீணாக்கப்படாமல், வீணாக ஆகாமல். அடுத்து பாருங்க, நன்றாற்றின் இதுக்கு என்ன பொருள்? நன்று அப்படிங்கிறது இங்க அறத்தை குறிக்குது. ஆற்றுதல் அப்படின்னா என்ன? செயல்படுதல், செய்தல், அதுதான் ஆற்றுதல். அப்போ நன்று ஆற்றின் அப்படின்னா அறம் செய்தால், அறம் செய்வீர்களானால் அப்படிங்கிற பொருள். இப்போ முழு வரிக்கும் பொருளை பார்க்கலாம். வீழ்நாள் படாமை நன்றாற்றின். நாம ஒரு நாளை கூட வீணாக்காமல் அறத்தை செய்தோமானால். அடுத்த வரி பார்க்கலாம். அஃதொருவன் வாழ்நாள் வழியடைக்கும் கல். அஃதொருவன் அப்படின்னா அது ஒருவனுடைய அப்படிங்கிற பொருள். அஃது அப்படின்னா அது அப்படிங்கிற பொருள். இப்படி ஒருவன் ஒரு நாள் கூட வீணாகாம தினமும் அறச்செயல்களை செய்துட்டு வந்தான் அப்படின்னா அது அவனுடைய வாழ்நாள் வழியடைக்கும் கல். வாழ்நாள் அப்படிங்கிறது என்ன? வாழ்கின்ற நாள், இதுதான் வாழ்நாள். ஆனா இங்க வாழ்நாள் அப்படிங்கிறது நம்மோட ஒவ்வொரு நாளையும் குறிக்கல, நாம இந்த உடலோடு வாழ்கின்ற இந்த பிறவியை குறிக்குது. பிறவி அப்படிங்கிறது திரும்ப திரும்ப ஏற்படும் அப்படிங்கிறது நம்முடைய நம்பிக்கை. நம்ம எல்லாருக்கும் மறுபிறவி இருக்க வாய்ப்பு இருக்குது. இல்லைன்னா நம்ம இறைவனை அடைகின்ற வீடு பேற்றை அடைவோம் இப்படின்னு ஒரு நம்பிக்கை இருக்குது இல்லையா? அதன்படி இங்க வாழ்நாள் அப்படிங்கிறது பிறவி, நாம வாழும் இந்த பிறவியை குறிக்குது.
வாழ்நாள் வழியடைக்கும் கல். இப்போ நாம இந்த பிறவில வாழ்றோம், அடுத்து நமக்கு ஒரு பிறவி வரும் இல்லையா? இப்படி ஒரு பிறவி போய் மறுபிறவி வரும் இந்த வழியை அடைக்கும் கல்லாக இந்த அறச்செயல்கள் விளங்குமா. நாம ஒரு நாள் கூட வீணாகாம அறச்செயல்களை செய்துட்டு வந்தோம் அப்படின்னா அது நமக்கு அடுத்த பிறவி ஏற்படாமல் தடுக்கும் கல்லாக அமையுமா. இப்போ ஒரு இடத்துல தண்ணி போய்கிட்டே இருக்கு அப்படின்னா அதை ஒரு கல்லை வச்சு அடைக்கலாம் இல்லையா? அதே மாதிரி இந்த பிறவி அப்படிங்கிற இந்த சுழற்சி ஏற்படும் அந்த பாதையை அடைக்கிறதுக்கு கல்லாக இந்த அறச்செயல்கள் உதவுமா. அப்போ நாம வீடு பேற்றை அடையணும், அடுத்த பிறவி நமக்கு ஏற்படக்கூடாது அப்படின்னா நம்ம என்ன செய்யணும்? ஒரு நாள் கூட வீணாகாம அறச்செயல்களை செய்தா போதும். சொல்றதுக்கு மிகவும் எளிதா இருக்கும், ஆனா செய்வது மிகவும் கடினம். அறச்செயல் அப்படிங்கிறது என்ன? ஏற்கனவே நம்ம பார்த்திருக்கோம். மற்றவர்களுக்கு தானம் தர்மம் இதெல்லாம் செய்வது மட்டும் அறச்செயல்கள் இல்லை. நாம செய்ய வேண்டிய கடமை அனைத்தையும் சரியா செய்யணும். நமக்கு நன்மை கிடைக்கும் அப்படிங்கிற இடத்துல மட்டும் இல்லாம மற்றவர்களுக்கு மட்டுமே நன்மை கிடைத்தாலும் அந்த இடத்துல அந்த நன்மை தரும் செயலை செய்யணும். இந்த மாதிரி பல வழிகள்ல நம்ம சரியா நடந்துக்கிறது தான் அறச்செயல்கள் இல்லையா? அப்படி நம்மால நடந்துக்க முடியுமா? நமக்கு விருப்பு வெறுப்பு உண்டு, நமக்கு ஆசைகள் உண்டு. அப்படிங்கிறப்போ நம்மை எப்பவுமே அறச்செயல்களையே செய்ய வைக்க நம்ம மனசு ஒத்துக்காது. அப்போ நம்ம என்ன பண்ணுவோம்? அறச்செயல்கள்ல இருந்து மாறி நம்முடைய ஆசையின் பின்னால ஓடுவோம். இப்போ நம்மள எத்தனை பேருக்கு அடுத்த பிறப்பு வேண்டாம், நம்ம வீடு பேற்றை அடையணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்கும்? நம்ம நிறைய பேருக்கு இருக்காது. நமக்குன்னு ஒரு ஆசை இருக்கும் இல்லையா? அந்த ஆசைய நம்ம இனிமே இருக்கிற வாழ்நாள்ல செஞ்சு முடிக்க முடிஞ்சா பரவாயில்ல. ஆனா நாம சிறு வயதுல இதெல்லாம் செஞ்சிருக்கலாமே, நாம இளமை காலத்துல இந்த மாதிரி எல்லாம் செஞ்சிருக்கலாமே, இப்படி எல்லாம் வாழ்ந்திருக்கலாமே அப்படின்னு நமக்குள்ள ஒரு ஆசை இருக்கும் இல்லையா? அத இந்த வயசுக்கு அப்புறமா நம்மால செய்ய முடியாது. அப்போ நமக்கு என்ன ஒரு ஆசை வரும்? இந்த பிறப்பிலையாவது நமக்கு அந்த ஆசைகள் எல்லாம் நிறைவேறல, அடுத்த பிறவிலையாவது நமக்கு அந்த ஆசையெல்லாம் நிறைவேறணும், எப்படியாவது அடுத்த பிறவியில நமக்கு அது கிடைக்கணும், அந்த மாதிரிலாம் யோசிப்போம் இல்லையா? இந்த மாதிரி யோசனை, இந்த மாதிரி ஆசைகள் நம்ம நிறைய பேருக்கு இருக்கும். அப்படி இருக்கும்போது நமக்குள்ள வீடு பேற்றை அடையணும் அப்படிங்கிற எண்ணமே வரல. அந்த எண்ணம் வந்தாலே அதை அடைவது எளிதில்லை. ஆனா நம்ம எல்லாருக்கும் அந்த எண்ணமே எளிதா வந்துடுறதில்ல. அந்த எண்ணம் முதல்ல வரணும் அப்படின்னா முதல்ல நம்ம அறச்செயல்களை செய்யணும். நாம நிறைய நல்வினைகளை செய்தோம் அப்படின்னா நமக்கு அடுத்த பிறப்பிலாவது பிறவி வேண்டாம், நம்ம இந்த பிறவியோட வீடு பேற்றை அடையணும் அப்படிங்கிற எண்ணம் ஏற்படும் இல்லையா? அதனால நாம நம்மால் முடிந்த வரைக்கும் புலன்களை அடக்கி, ஆசைகளை அடக்கி அறச்செயல்களை செய்யணும். ஒரு நாளை கூட வீணாக்காம அறச்செயல்களை செய்யணும். அப்போ நாம பிறவி அப்படிங்கிற இந்த சுழற்சியில மாட்டிக்காம வீடு பேற்றை அடையலாம். இதைத்தான் திருவள்ளுவர் இந்த குறள்ல அழகா சொல்லியிருக்கார். இந்த குறளோட பொருள் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். அடுத்த குறளையும் அதன் அழகிய பொருளையும் பார்க்கும்போது சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.